அட டேய், அட ஏற்கிறா ஏற்கிற வேட்டிய வேட்டி வேட்டியா இருக்கு.
எது இறக்குதுக்காக்கா? ஏக்குக்கா?
இங்க என்ன பண்ற?
எதுக்கா இது?
ஆமா இறக்கு.
இறக்கிச்சு அக்கா. இது ஒயர் அக்கா.
ஐயோ
அக்கா இது துணி அது காய போடுறதுக்கு அக்கா. இது ஒயர்
அட கரண்ட் ஒயருடா, கரண்ட் ஒயரு.
அக்கா. இல்ல நை, இது கேபிள் ஒயர் அக்கா.
கேபிள் ஒயர் இல்லைன்னா கரண்ட் ஒயர்டா, கரண்ட்.
அக்கா துணி காய போடுது அக்கா. நீ கட்டிக்கோ சொன்னதுக்கா
இதுல கட்டிக்க சொன்னது அந்த அதுல கட்டினது.
அக்கா. கட்டிக்கோ சொன்னதுக்கா, கட்டிக்கோ சொன்னது அக்கா.
இது வந்து கேபிள் ஒயர் இல்லடா, கரண்ட் ஒயரு.
இது
பாரு ஒயர் போகுதா? கரண்ட் ஒயர்டா. என்ன என்ன உன்னையெல்லாம் குடி வச்சது.
அக்கா துணி காய போடுது அக்கா. பெரியப்பா 4 மணிக்கு வேலைக்கு போகுது.
4 மணிக்கு வேலைக்கு போனாலும் நான் கயிறு அங்கதானே கட்ட சொன்னேன்.
நீ நம்மள 5 மணிக்கு வேலைக்கு போகுது.
உன்னையாங்கிற ஒயர்ல
எங்க சித்தப்பா 3 மணிக்கு வேலைக்கு போகுது. நான் எங்க துணி காய போடுது
நீ துணி 3 மணிக்கு வேலைக்கு போனாலும் 4 மணிக்கு வேலைக்கு போனாலும் நான் என்ன சொன்னேன், அந்த பக்கம் கட்டிக்கிறானே. நீ எங்கடா கேபிள் ஒயர்னு கரண்ட் ஒயர்ல வந்து கை வைக்கிற? அப்புறம்
அக்கா. அது எங்க ஊர்ல கேபிள் அக்கா.
கேபிள் எங்க ஊர்ல இது வந்து கரண்ட் ஒயரு தெரியுமா?
அக்கா அது இப்போ நான் காய போடு, எங்க காய போடும்? இங்க உள்ள காய போடுமா?
உள்ள
ஆமா அக்கா,
ஏடா உள்ள எவனாவது காய போடுவேன்?
உள்ள அவ்வளோ பெரிய வீடு இருக்குது
அவ்வளோ பெரிய வீடு வீட்டுக்குள்ள காய போடுவேன். நீ இப்ப துணி இங்க துவைப்ப. எல்லாம் ஏன்டா உங்களை குடி வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்கிறதுனா?
அக்கா. நம்ம 4 மணிக்கு வேலைக்கு போகுது. நம்ம
4 மணிக்கு வேலைக்கு போனாலும் 5 மணிக்கு அங்க கட்டி அப்படியே காய போடு.
நீங்கள் எல்லாம் எத்தனை மணிக்கு வேலைக்கு போகும்?
நாங்கெல்லாம் வீட்டுல 6 மணி வரையிலும் லைட் எரியணும். எப்படி பொழுது கிளம்பி வந்துடும். அதுக்கு பின்னாலதான் எந்திரிச்சு பல்லு தேய்ச்சி குளிச்சுட்டு வேலைக்கு போவாங்க. இல்லைன்னா
நம்ம 4 மணிக்கு போகுது, எங்க பெரியப்பா 3 மணிக்கு போகுது, எங்க பெரியம்மா 5 மணிக்கு வேலைக்கு போகுது. துணியை துவைச்ச காய போடுது. அதெல்லாம் முடியாது
அட சொன்னா கேள்றா, ஐயோ
அக்கா. வாடகை தருது, வாடகை நிம்மல் வாங்குது, அட்வான்ஸ் கொடுத்துருக்குது
நீ வாடகை வேணாம், வாடகை நீ குடு. என்ன இதுல போனா போயிருவ அப்புறம் அவ்வளவுதான்.
அக்கா. பாத்திரம் எங்கே விளக்குது, இங்க விளக்குது.
இங்க விளக்குவ
ஆமா, காலையிலே நேரமே விளக்குது. இங்க
ஏன்னா இங்க விளக்குவாங்களே வராது. ஏய் விளக்குறது துவைக்கிறதெல்லாம் அங்கதானே.
துணி இங்கே துவைக்குது
இன்னும் யார் இங்க விளக்க சொல்றது, இங்க துவைக்கிறது? வீட்டுல யாராவது இங்க துவைப்பாங்களா?
அக்கா, இங்கே துவைக்குது, இங்கே கழுவுது, அப்படியே போகுது அக்கா.
இந்த உனக்கு
அப்படியே தண்ணி போகுது அம்மா, அப்படியே தண்ணி போகுது அம்மா. பாணி
பாணி போகுதா? உனக்கு ரூம் மட்டும்தான் கொடுத்துருக்குறேன். இங்க துவைக்கிறதுக்கு இங்க துவைக்க முடியாது, இங்க காய போட முடியாது, வெளியே தான் போகணும்.
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் அம்மா, தமிழ் கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆமா அம்மா.
புரியுதல்ல நான் சொல்றது?
நான் நம்ம சொல்லுது கேளம்மா. நம்ம வேலைக்கு போகணும், துணி துவைக்குதோ, இப்ப துவைக்குதோ, இங்க துவைக்குதோ, இங்கே பாத்திரம் விளக்குதோ, இப்படியே தண்ணி கழுவுதோ, இப்படியே போகுது.
சொல்றதையவே சொல்லிட்டு இருக்காத.
அம்மா அம்மா சேலரி சண்டே, மந்த்லி கம்மி வாடகை.
துவைச்சிட்டு வாடகை பத்தி பிரச்சனை இல்லை. நீ இங்க துவைக்க கூடாது, அங்கதான் துவைக்கணும்.
அப்படி அம்மா, அப்படி இல்லை அம்மா.
ஆமா.
நம்ம வீடு சின்னதோ, நிம்மல் வீடு பெருசோ. நிம்மல் தள்ளுமா, நிம்மல் வீட்டுக்குள்ளே இங்கே காய போடுது, அங்கே காய போடுது.
அட முட்டா பயல, ஏன்டா இந்திக்காரனை ஹிந்தி வச்சுட்டு ஏன்டா மனுஷனை இது பண்றீங்க நீ?
அம்மா, நிம்மல் வீடு பெருசம்மா, நிம்மல் சின்ன ரூமம்மா, சொட்டா சொட்டா ரூமம்மா.
அங்கிருந்து வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார் தெரியுமா? என்னையும் சேர்த்து ராஜஸ்தானுக்கே அனுப்பிச்சு விட்டுருவாரு.
நிம்மல் எங்கே விளக்குது?
நாங்க நம்மளும் இங்கேயே விளக்குது. இல்ல,
அப்ப நம்மள் மட்டும் அங்கே விளக்குது, இங்க விளக்குது.
இங்க விளக்கக்கூடாது. இங்க விளக்குனீன்னா விளக்கு மாதிரிதான் கிடைக்கும்.
நிம்மல் பழைய வீடு இருந்ததுல்ல, பழைய வீடு, அங்கே சோட்டா வீடு.
ம்
House owner, house owner, gold house owner,
ம் அப்படியா?
gold gold.
இங்கேயும் கோல்டா வச்சுக்குவேன் உன்னைய. ஆனா இங்க விளக்கக்கூடாது, இங்க துவைக்க கூடாது, இங்கே வந்து கயிறு கட்டக்கூடாது. வெளியே தான் கட்டி காய போடணும்.
அம்மா அங்கே மழை பெய்யுது அம்மா, மழை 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 பெய்யுது அம்மா, மழை
அட மழை பெய்யுத, மழை பேஞ்சா இங்க போடு. மழை பேஞ்சா போடு.
மழை மழை இல்ல மம்மி, அஹோ மம்மி மம்மி அம்மா. நம்ம புரியுதா?
புரியுது.
கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் மம்மி.
ஏன்
அங்கே அத பனி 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 பெய்யுது அம்மா, கட்டி ஐஸ் கட்டி அங்கே வெளில போக முடியாது மம்மி. காலை வேலைக்கு மட்டும் போகும்.
போகும்.
ஆமா ஆமா
பனி பெய்யும் போது வேலைக்கு போற, துணி காயும் போது பனியில போட மாட்டேன்.
ஆமா. துணி கெட்டு போயிடும், துணி கெட்டு போயிடும்.
ஆ அப்படிங்கிற. சரி, எப்படியும் உள்ள போடு போ.
உள்ள அங்கே போட்டுக்குமா வீட்டுக்குள்ள.
ஆ போடு, வீட்டுக்குள்ள போடு. வீட்டுக்காரர் என்னையும் சேர்த்து வெளியே போக சொல்லிடுறாரு.
அங்கே போடக்கூடாதா?
ஆ வெளியே போடு, இங்க போடு.
அங்கே போடணும்.
ஆமா,
இது இங்கே இந்த இந்த கயிறு, ஓ இது இது இது
இது போடு போடு.
இதே போட்டு, இது இல்லை போட்டு.
ஆ ஓகே. ஆ போடு.
அம்மா ஊஞ்சல் இருக்குதுமா, ஊஞ்சல் வீட்டுல ஊஞ்சல் இருக்குது.
ம்
இங்கே கட்டி,
ஊஞ்சல் எங்க கட்டுவ?
இங்கே கட்டி.
ஏன்னா என் வீட்டுல ஊஞ்சல் கட்டுவியா? உனக்கு ரூம் கொடுத்துருக்க, ரூம்ல தான் பண்ணிக்கணும்.
அம்மா கொல்கத்தா my house படா ஹவுஸ்.
அப்ப கல்கத்தால போய் கட்டு. இங்க வந்து ரூம் சின்ன ரூம் இருக்கா, சின்ன ரூமுக்கு அளவா
சோட்டா சீட்டு சோட்டா ஊஞ்சல்மா சீட் இதோ சிங்கிள் மேன் ஒன் டே அப்படி இப்படி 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 ஒன் டே இந்த
அப்படி ஆடுறதெல்லாம் உங்க ஊர்ல போய் ஆடு. இங்க வந்து அளவா ரூமுல பாத்திரம் கழிக்கணும், அளவா ரூம்ல சாப்பிட்டுக்கணும், வேலைக்கு போ. துணி கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுதா?
ஆமா.
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடா சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் மீன் 7 kg.
டேய் அட சாப்பிட்றது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட சொல்ல. சின்ன ரூமுக்கு தகுந்த மாதிரி குளிச்சுக்கணும், துவைக்கணும், அங்கதான்.
நம்ம குளிக்காதம்மா, நிம்மல் குளிக்காது.
ஆ
Weekly one time, weekly one time குளிக்குது.
ம். எங்க வீட்டுல இன்னொரு பையன் இருக்கா, டெய்லி குளிச்சுக்குவான், நீட்டா ட்ரெஸ் பண்ணி வேலைக்கு போகும்.
இங்கே உக்காந்துக்கும், வேலை இல்லை, நம்ம வேலை போகுது.
ஆ ஆ
வீக்லி ஒன் டைம் குளிக்கல். டெய்லி டெய்லி துணி இங்கே போடுது.
இங்க போடுறேன், வெளியே போடுறானா இங்கே போடுற.
அங்கே பீரோ இல்லை, பீரோ இல்லை, பீரோ
ஆ ஆ முன்னால யாராவது போடுவாங்களா?
பீரோ இல்லை.
தமிழ்நாட்டுல அப்படி போடக்கூடாது. இங்க முன்னாடி போடக்கூடாது. வீட்டுல அந்த பக்கம் போட்டு டெய்லி மடிச்சு அப்படியே வச்சிடணும்.
அம்மா நம்ம மடிக்க
ட்ரெஸ்ஸு கப்படா கப்படா துணி இருக்குல்ல.
ஹிந்தி பேசுது, ஹிந்தி பேசுது, நம்ம ஹிந்தி சொல்லி கொடுக்குது.
ம் ஆ பானி ரொம்ப செலவு பண்ணக்கூடாது.
போல் அச்சா அச்சா
பானி கப்படா கொஞ்சம் பக்கெட்ல தண்ணி ஊற்றி அப்படியே இது பண்ணணும். சரியா? ஓகே.
குளிக்க ஊத்துது.
ஆமா,
நானே நிம்மல் உங்களுக்கு ஊத்துதா?
எனக்கு ஊத்த வேண்டாம், நீயே குளிச்சுக்க.
நாமளும் குளிக்குதா? நிம்மளும் ஊத்துக்கூடாதா?
ம் ஓகே.
நானே இது ஊத்தணும் அப்படின்னு சொல்ல மாதிரி இருந்தது.
ஆஹா அப்படி இல்லை, கொஞ்சம் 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 செலவு பண்ணணும்.
கொஞ்சம் கொஞ்சம் செலவு.
பானி ரொம்ப வேஸ்ட்டு தமிழ்நாடு. கரெக்டா.
7 kg மீனம்மா உங்க ஃப்ரிட்ஜில் வச்சுக்குதா?
ஃப்ரிட்ஜா? எம்பி ஆ
நம்ம ஃப்ரிட்ஜ் இல்லை, நம்ம ஊர்ல கொல்கத்தால ஊர் மேலே இருக்குது.
உங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சா
எங்க ஃப்ரிட்ஜு ஊர் மேலே இருக்குது, உங்க ஃப்ரிட்ஜு வீட்டுக்குள்ளே இருக்குது.
அது அங்க வச்சா நீ என்ன பண்ணணும்?
7 kg மீனம்மா வீக்லி ஒன் டைம் அது கொஞ்சம் கொஞ்சம் மீனெல்லாம் வச்சுக்கலாமா?
கரண்ட் தனியா கொடுத்துரு காசு. ஆ வச்சுக்க வச்சுக்க காசு கரண்ட்டுக்கு பிரிட்ஜுக்கெல்லாம் காசு கொடுத்துரு வச்சுக்க.
ஓ அப்போ ஃப்ரிட்ஜை கொடுத்துருமா? வச்சுக்கிறதா?
ஆ கரண்ட் எல்லாம் யாரு போடுவா? நீ கொண்டு வந்து மீன் உள்ள வச்சிருவ. அப்புறம் கரண்ட்டுக்கு எல்லாம் போடுறது யாரு?
நம்மள ஆளு வந்து உங்க ரேஷன் கார்டு, ரேஷன் கடை, அந்த அரிசி ரேஷன் கடை இருக்குதுல்ல, அந்த ரேஷன் கடை கார்டு நம்ம ஆளு நிம்மல் ஊர்ல வந்து மாத்திக்கிச்சு.
அப்படி மாத்த சொல்லி தமிழ்நாட்டுக்கு வந்தா என்ன சொல்றத அது வந்து கரெக்டா இருக்கணும்.
நிம்மல் மாத்தி ராஜஸ்தானு, ஒரிசா, காஷ்மீரு எல்லா பக்கம் இருந்து நம்ம ஆளு வந்து இங்கே தமிழ்நாட்டுல வீடு வாங்கி ரேஷன் கடை இருக்குது, பொண்டாட்டி கட்டி இருக்குது, தமிழ் பொண்டாட்டி கட்டி இருக்குது.
அப்படியா? தமிழ்நாட்டுக்கு வந்து
தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் பொண்டாட்டி கட்டி இருக்குது. அங்கே பொண்டாட்டி இருக்கும், எங்க பொண்டாட்டி அங்கே இருக்கும். இங்கே தமிழ் பொண்டாட்டி கட்டிட்டு ரேஷன்.
எவனாவது பார்த்தான்னு வச்சுக்க, திட்டிடுவான். நான் ஒரு பொண்டாட்டி தான் கட்டிக்கிறேன், நாங்க அங்க இங்கெல்லாம் கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவான்.
சொல்லாது. தெரியாத அம்மா. நான் கல்கத்தா போகும்போது யாருமே இல்லாத போச்சு.
எங்க வீட்டுல நல்லா வச்சுக்குவேன், நல்லா துணி இங்கதான் காயப்பான்னு, நல்ல பையன். மோதிரம் இல்ல, இதை வாங்க மாட்டேன்.
ஜாதகம் பாக்குதம்மா.
ஆமா.
அம்மா, மேரேஜ் ஆயிடுச்சு அம்மா.
ஆயிடுச்சா? சூப்பர்.
லடுக்கா லடுக்கி.
4 பேரா?
லடுக்கா லடுக்கி.
ஓகே.
ஓகே அம்மா, இங்கே துவைக்குது, இங்கே காய் போடுது, இங்கே துவைக்குது, இங்கே பாத்திரம் இருக்குது.
அங்க
இல்ல அம்மா, அம்மளே தண்ணி எல்லாம் பழக்கம் இல்லையம்மா, தண்ணி எல்லாம் போடாது.
தண்ணி இல்லடா, ஆயி போறது பாத்ரூம்.
அங்கே போவோம், பீடி குடிக்கும், பீடி குடிக்கும், அங்கே பாத்ரூம்லயே போடும்.
கூடாது. பீடி குடிக்க
பீடி குடிச்சு குடிக்காது, பீடி குடிச்சு புகை வெளியே போட்டு அந்த குச்சி இருக்குது.
நான் சின்னவன் தானே, நீங்க திருத்த கூடாதா?
உன்ன மாதிரி 80 கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. உங்களை திருத்துறது என் வேலை இல்ல. என்ன முதல்ல நான் திருத்திக்கிறேன்டா.
என்னென்ன பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க? நான் திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க கூடாதா?
இல்ல, அந்த குச்சி பாத்ரூமுக்குள்ள போடுது.
போடக்கூடாது, அதெல்லாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் நல்ல பழக்கம் இல்லை தமிழ்நாட்டுல. அது மாதிரி இல்லை, வெளியே போடணும்.
வெளியே பத்த வச்சுக்கணுமா?
ஆமா.
வெளியே போனா போலீஸு பிடிக்குது.
போலீஸ் பிடிக்குது.
பொது இடத்துல சிகரெட்டு குடிச்சா போலீஸு பிடிக்குது. அது பாத்ரூமுக்குள்ளே குடிக்குது, பாத்ரூமுக்குள்ளே போடுது. இப்படி குடிக்குது, இப்படி போடுது. நம்ம
ஏய், அது போடக்கூடாது, போடக்கூடாதுடா.
கண்டிஷன் சொல்லல.
கண்டிஷன் வரும்போதே சொன்னேன், இது போடக்கூடாது.
அது போடாது.
போடாது. அது அந்த மாதிரி பாத்ரூம்குள்ள போடக்கூடாது கரெக்டா.
அது மந்த்லி ஒன் டைம்.
இல்லைன்னா வீடு இல்ல, கிளம்பு, ரூம் இல்ல.
ரூமு வந்தாச்சு அம்மா.
வந்தாச்சுல்ல, அதான் நான் இருக்கிற மாதிரி, நான் சொல்ற மாதிரி கரெக்டா இருக்கணும். சரியா?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது.
சரி அம்மா, துவைக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு.